மீட்பருளும் ஆண்டவர். குருத்தோலை ஞாயிறு. கர்த்தரின் நாமத்தினாலே வருகிற நம்முடைய பிதாவாகிய தாவீதின் ராஜ்யம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். மார்க் பதினொன்று பத்து. போருக்கு செல்லும் போதும் போரில் வென்று திரும்பும் போதும் மன்னர்கள் குதிரை மீது அமர்ந்து மக்களின் படை வீரர்களின் மிகுந்த ஆர்வாரத்தோடு கம்பீரமாக வருவது வழக்கம். போர் தொடுத்த நாட்டிலிருந்து சூறையாடப்பட்ட பொன்னும் பொருளும் போரின் வெற்றியும் மன்னனை பெருமை கொள்ள செய்வதும் இயல்பு. மன்னாதி மன்னனாக உலகை மீட்க வந்த இறைமைந்தன் இயேசு கிறிஸ்து தன்னை படைசூழ மக்கள் கூட்டம் வந்தபோதும் புகழ்ந்து குரல் எழுப்பிய போதும் மிகுந்த தாழ்மையையே மக்களுக்கு பரிசாய் வெளிப்படுத்தினார். இயேசு தன் இறுதி பஸ்கா காலத்தை அதிகமாய் எருசலேமில் செலவிட்டார். ஓய்வு நாள் ஒன்றில் பெத்தானியா கிராமத்திலிருந்து எருசலேம் நோக்கி தனது வெற்றி பவனியை ஆயத்தம் செய்கின்றார். அது மன்னர்கள் செல்வது போன்று அரச குதிரை பவனி அல்ல, மாறாக தாழ்மையின் கோலமாக கழுதையின் மீது அமர்ந்து பவனி செல்கின்றார். எருசலேம் வரை பாதையின் இருபுறமும் மக்கள் கூட்டம். சிலர் பாதையில் துணிகளை விரித்தனர், சிலர் மரக்கிளைகளை பரப்பி வைத்தனர். மக்கள் கூட்டமோ ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று சொல்லி குரலை உயர்த்தி புகழ்ந்து வேண்டினர். அவர்களின் ஒருமித்த குரல், ஆண்டவரே இப்பொழுதே மீட்டருளும், ஆண்டவரே இப்பொழுதே மீட்டருளும் என்பதுதான். இயேசு மன்னாதி மன்னனாகவே உலகில் வந்தார். மக்களின் எண்ணங்களையும் எதிர்பார்ப்புகளையும் உணர்ந்து முற்றிலும் மாறான ஒரு அரசராய் ஏழ்மையாய் தன்னை வெளிப்படுத்த விரும்பினார். கடவுளின் அமைதியை உங்களுக்கு அருள்வதே என் நோக்கம். இதுவரை நற்செய்தியாலும் அடையாளங்களாலும் உங்களுக்கு அதை உணர்த்தினேன். இப்பொழுதோ அமைதி பவனி வழி உணர்த்துகின்றேன் என்பதை தெளிவுபடுத்துகின்றார். இறைவனிடம் மீட்பை சொந்தமாக்கி வாழும் நாம் அவரின் நற்செய்தியில் நிலைத்து அவரை போற்றுவோம். குருத்தோலை ஞாயிறு பயனுள்ள நாளாக அமையட்டும். செபம். அன்பு ஆண்டவரே, உம்மை வாழ்வில் முழுமையாக பின்பற்றி நீர் அருளிய மீட்பின் நிச்சயத்தில் நிலைத்திருக்க உமது அருளை தாரும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.